போதைப்பொருள் கடத்தல் மூலம் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததாக ஜாஃபர் சாதிக் மனைவி அமீனா அளித்த வாக்குமூலத்தை தொடர்ந்து அவரது சகோதரர் முகமது சலீமிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 6 மணி நேரம் விசாரணை நடத்தினர். 6 மாதங்களாக குவைத் சிறையில் வாடும் 4 தமிழக மீனவர்களை விடுவிக்க உரிய தூதரக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை செயலாளருக்கு தமிழக தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளார். மலைகளின் அரசன் என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் 47வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று தொடங்குகிறது. இன்றிலிருந்து 26ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறவுள்ளது. இரண்டாம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் 12,225 கிராம ஊராட்சிகளில் 2,500 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் எனவும், முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் தீர்வு காண இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மதுரை காமராஜ் பல்கலைக்கழக டீன் கண்ணதாசன் மீது MBA மாணவி அளித்த பாலியல் புகார் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்கலைக்கழக மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் தலைவர் கண்ணதாசன் பல்கலைக்கழக டீனாகவும் உள்ளார். இவர் மீது MBA முதலாம் ஆண்டு மாணவி சமயநல்லூர் மகளிர் போலீசில் அளித்த புகாரில் பாலியல் ரீதியாக சில தொல்லைகள் கொடுக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதன் பேரில் சமயநல்லூர் போலீசார் பல்கலைக்கழகத்திற்கு சென்று கண்ணதாசனுக்கு சம்மன் அளித்து விசாரணைக்கு ஆஜராகும்படி தெரிவித்துள்ளனர். இதுபற்றி கண்ணதாசன் கூறுகையில், மாணவி புகாரளித்துள்ளதாக தெரிவித்தனர். என்ன நோக்கம் என தெரியவில்லை. சம்மன் ஏதும் பெறவில்லை. மாணவி புகாரளித்துள்ளதாக போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து தகவல் தெரிவித்தனர். அழைக்கும் போது விசாரணைக்கு ஆஜராவதாக தெரிவித்துள்ளேன் என்று பதிலளித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளான நேற்று காங்கிரஸ் MP ராகுல் காந்தியை பாராட்டி முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தனது எக்ஸ் தளத்தில் கருத்து வெளியிட்டது அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது எக்ஸ் தளத்தில் காங்கிரஸ் MP ராகுல் காந்தி குறித்த வீடியோக்களை வெளியிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்று பாராட்டு தெரிவித்திருந்தார். சம்பந்தமே இல்லாமல் அதுவும் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளன்று பாராட்ட வேண்டிய அவசியம் என்ன என்று அதிமுக நிர்வாகிகள் இடையே பட்டிமன்றமே நடைபெற்றது. செல்லூர் ராஜு மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்தியுள்ளனர். மேலும் அரசியலில் தன் இருப்பிடத்தை காட்டிக்கொள்ள ஏதாவது கொளுத்தி போடுவதே செல்லூர் ராஜுவுக்கு வேலையாக உள்ளது. ஜெயலலிதா இருந்திருந்தால் இப்படி செய்திருக்க முடியுமா என்றும் சிலர் கூறியுள்ளனர். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கடுமையாக நடவடிக்கை எடுத்தால்தான் கட்சி வளர்ச்சி அடையும், 2026 சட்டசபை தேர்தலிலும் வெல்ல முடியும் என்றும் ஒரு தரப்பினர் தெரிவித்திருந்தனர். இது பற்றி செல்லூர் ராஜு கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி போல் ராகுல் காந்தி எளிமையாக இருப்பதை சுட்டிக்காட்டி இளம் தலைவர் என பாராட்டினேன். இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. திமுகவில் கவுன்சிலர்கள் கூட பந்தாவாக வரும் நிலையில் அக்கட்சி கூட்டணி வைத்துள்ள காங்கிரசின் ராகுல் எளிமையாக இருக்கிறார் என்பதை தெரிவிக்கவே எக்ஸ் தளத்தில் பதிவிட்டேன். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே நான் பாராட்ட தவறியதில்லை. யாராக இருந்தாலும் பாராட்டுவேன். பிரதமர் மோடி தனது தாயார் இறுதிச் சடங்கை எளிமையாக நடத்தியதை கூட பாராட்டினேன் என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். போதைப் பொருள் கடத்தல்காரர் ஜாஃபர் சாதிக்கின் மனைவியை அடுத்து அவரது சகோதரர் சலீமிடமும் 3 மணி நேரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றனர். முகமது சலீம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை துணை செயலாளராக இருந்தவர். இதையடுத்து ஜாஃபர் சாதிக்கின் மற்றொரு சகோதரரும் நடிகருமான மைதீனிடம் விசாரிக்க இருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இத்திட்டத்தின் வாயிலாக 6 ஆண்டுகளில் 8 லட்சம் குடிசை வாழ் மக்களுக்கு தலா 3.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இதற்காக முதல் ஆண்டிற்கு 3,500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. திட்ட மதிப்பீட்டிற்கும் அதிகமாக செலவுகளை மேற்கொள்ள விரும்பும் பயனாளிகள் அதை கூட்டுறவு வங்கியில் கடனாக பெறலாம் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. கார்பன் வெளியேற்றத்தை தடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் மின்சார வாகனம், புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்கள், கழிவில் இருந்து மறுசுழற்சி உள்ளிட்ட பசுமை தொழிலில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களில் தமிழக அரசு 2000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹிந்து முஸ்லிம் என்று நாள்தோறும் பிரித்து பேசுவதால் பிரதமர் மோடி பொது வாழ்க்கையில் இருந்து விலக வேண்டும் என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடி பழங்குடியினருக்கு எதிரானவர் என்றும் நாட்டின் மிகப்பெரிய பழங்குடியின தலைவரான ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை சிறையில் அடைத்துள்ளார் என்றும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். மேலும் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் இடஒதுக்கீட்டை பாஜக அழித்துவிடும், எனவே நாட்டை பாதுகாக்க மோடியை பிரதமர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். 25 லட்சம் ரூபாய் கொடுத்தால் சொகுசு கார் வாங்கிவிட முடியும் என்ற நிலையில் தெலுங்கானாவில் ஒருவர் தனது காருக்கு TG 099999 என்ற ஃபேன்சி நம்பர் வாங்குவதற்கு 25.5 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் வெற்றியை நெருங்குகிறது இண்டி கூட்டணி என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். ஜூன் 4ஆம் தேதி இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வருகிறது என்பது தெளிவாகிறது என்றும் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். 2019ஆம் ஆண்டை விட சற்று அதிகமான இடங்கள் பாஜகவுக்கு கிடைக்கும் என்றும் அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார்.